ஐந்து துண்டாக துண்டு துண்டாக உடையும் திமுக கட்சி, அடுத்த முதல்வர் திமுக கட்சியில இவர்தான் அப்படின்னு தற்போது நம்ம யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான முடிவை தற்போது முதல்வரான மு க stalin திமுக கட்சிக்கு உள்ள அவரு எடுத்திருக்காரு. சோ அந்த அடுத்த முதல்வர் அவருக்கான லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா தற்போது துணை முதல்வரா இருக்கிற உதயநிதி அவரோ, இல்ல தங்கையான கனிமொழி அவங்களோ, இல்ல மனைவியான துர்கா stalin அவங்களோ. ஏன்னா stalin அவரை நிறைய வாட்டி வீட்டுல இருந்தே முக்கியமான முடிவுகளை துர்கா stalin அவங்க எடுக்க வச்சிருக்காங்க. சோ அந்த லிஸ்ட்ல அவங்களோ, இல்ல மதுரையில இருக்கிற தன்னுடைய அண்ணன் மு க அழகிரி அவங்களோ, இவங்க யாருமே அடுத்த முதல்வர் திமுகவுக்கான முதல்வர் அந்த லிஸ்ட்ல இல்ல. அப்படி யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான முடிவை தற்போது stalin அவர்கள் அடுத்த திமுக முதல்வருக்கான பட்டியல்ல அவர் தேர்வு செஞ்சிருக்காரு. சோ இதை கேட்கிறப்ப நமக்கே பாத்தீங்கன்னா இவரா அடுத்த முதல்வர் அப்படின்னு கேட்கிறப்ப அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி தான் இருக்கு. சோ அந்த நபர் யாரு, எதற்காக stalin அவர் அந்த முடிவை எடுத்திருக்காரு அப்படிங்கறத டீட்டெயிலா இப்ப இங்க நீங்களே பாருங்க.
அதாவது திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் தற்போது ஒண்ணுல ரெண்டுல அஞ்சு பிரிவுகளாக உடைந்து கிடக்குது திமுக கட்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் stalin அவருடைய ஆதரவாளர்கள் மிகப்பெரிய அளவுல இருந்தாலும் இன்னொரு பக்கம் udhayanidhi stalin அவருடைய ஆதரவாளர்களும் பயங்கரமா இருக்காங்க. அதே போல அந்த பக்கம் தென் மாவட்டம் எடுத்துக்கிட்டு பார்த்துட்டோம்னா அந்த பக்கம் kanimozhi அவங்களுடைய ஆதரவாளர்கள் மிகப்பெரிய அளவுல இருக்காங்க. அதே போல durga stalin அவங்களும் அவங்களுக்கான ஆதரவாளர்கள் திமுக கட்சிக்கு உள்ள மிகப்பெரிய பதவியிலே இருக்காங்க. ஸோ இந்த நான்கு பேர் இல்லாம இன்னொரு நபரும் பார்த்தீங்கன்னா முக்கியமான நபராக இருக்காரு. ஸோ அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா stalin அவருடைய மருமகனான sabareesan அவரும் திமுகவில் முக்கியமான மிகப்பெரிய ஒரு நபராக தான் இருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில தான் stalin அவர்கள் இதுக்கு முன்னாடி மருத்துவமனையில இருந்து அவர் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப திமுக கட்சியையும் அதே போல stalin அவர்களையும் பத்திரமா பார்த்துக்கிட்டவர் துணை முதலமைச்சரான udhayanidhi stalin அவர் கிடையாது. என் மனைவியான durga stalin அவங்க கூட கிடையாது. stalin அவருடைய மரு மகனான sabareesan அவர் தான் திமுக கட்சியையும் அதே போல stalin அவரையும் பத்திரமாக பார்த்துக்கிட்ட முக்கியமான நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கட்சிக்கு உள்ள தற்போது சொல்லப்படுது. ஸோ sabareesan யாரு அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். அதாவது stalin அவருடைய மகளான செந்தாமரை அவங்கள கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை அவர் தான் sabareesan. ஸோ sabareesan அவர்கள் டைரக்டா திமுக கட்சிக்கு உள்ள எந்த ஒரு பெரிய பொறுப்பு அவர் எடுத்துக்கல அப்படின்னாலும் stalin அவர் கூடவே இருந்து அவருக்கு வேணுங்கிற எல்லா உதவியுமே கூட இருந்தே இத்தனை வருடங்களா பார்த்துக்கிட்டவர் தான் இந்த sabareesan. அதாவது துணை முதல்வராக udhayanidhi stalin அவர் இருந்தா கூட எந்நேரமும் stalin அவர் கூடவே இருக்க முடியாது. ஆனா பக்க பலமா எந்நேரமும் stalin அவர் கூடவே இருந்த நபர் தான் இந்த சபரீசன். இப்படி இருக்க மருத்துவமனையில இருந்து stalin அவர்கள் discharge ஆகி வீட்டுக்கு வர்றப்ப கூட பாத்தீங்கன்னா காரை அப்ப ஓட்டிக்கிட்டு வந்ததே சபரீசன் தான். பின்னாடி சீட்ல தான் மனைவியான துர்கா stalin, அதே போல உதயநிதி, இவங்க இரண்டு பேருமே அமர்ந்து உட்கார்ந்துகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த புகைப்படங்கள் எல்லாத்தையுமே கூட பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். ஸோ ஏற்கனவே சொன்னது போல திமுக கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் stalin அவருடைய தரப்பு, அப்புறம் உதயநிதி அவருடைய தரப்பு, இந்த பக்கம் கனிமொழி அவங்களுடைய தரப்பு, துர்கா stalin அவங்களுடைய தரப்பு, அதுக்கப்புறமா சபரீசன் அவருடைய ஆதரவாளர்கள், இப்படி ஐந்து துண்டாக உடைந்து கிடக்குது தற்போது திமுக கட்சி. ஸோ இந்த அஞ்சு பேர்ல முதலமைச்சர் மு க stalin அவருடைய மிகப்பெரிய ஆதரவு நம்பிக்கையை பெற்றவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருமகனான சபரீசன் தான். மு க stalin அவருடைய மகன் உதயநிதி அவர் கூட அந்த அளவுக்கு நம்பிக்கையை பெறல stalin அவர்கிட்ட. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப stalin அவருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்து உடம்பு முடியாம போயிட்டாலோ இல்ல அடுத்தபடியா திமுக கட்சியுடைய முக்கியமான பொறுப்பு என் தலைவர் பதவியாக கூட இருக்கலாம். அது எல்லாத்தையுமே stalin அவர்கள் யார்கிட்ட கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சபரீசன் அவர்கிட்ட கொடுக்க தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு திமுக வட்டாரங்களே பார்த்தீங்கன்னா தற்போது பேசுற மாதிரி சபரீசன் முக்கியமான ஒரு நபராக தற்போது திமுக கட்சிக்கு உள்ள வளர்ந்துகிட்டு வராரு. இது திமுக கட்சிக்கு உள்ளே பல வருஷமா உழைச்சிக்கிட்டு இருக்க விசுவாசமான தலைவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி தான் தற்போது ஏற்படுத்தியிருக்கு. ஸோ சபரீசன் திமுகவின் அடுத்த தலைவராக வர்றது சரியாக இருக்குமா? இல்ல கனிமொழி, உதயநிதி, துர்கா stalin, இல்ல இந்த லிஸ்ட்ல வேற யாரு திமுகவின் அடுத்த தலைவராக வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்தை சொல்லுங்க.